Anamika வும் சாரதாவும் அவங்க அவங்க புருஷனை ஒத்துக்க வச்சு தீர்த்த யாத்திரைக்கு போகணும்னு சொல்லி அந்த விஷயத்த அவங்க வீட்டுக்காரங்க கிட்ட பேசினாங்க.
இப்ப இருக்கிற செலவு பத்தாதா? புது செலவ கொண்டு வர்றீங்க.
செலவோட செலவா இருக்கட்டுமே, அப்புறம் நீங்க அத பத்தி கவலைப்பட வேண்டாம். கொஞ்சம் பணம் நாங்க சேர்த்து வச்சிருக்கோம். அதுக்கு ரமேஷ் சரி போகலான்னு சொன்னான். கொஞ்ச நாட்கள் போனதும் அவங்களுக்கு தேவையான எல்லா பொருட்களையும் ஏற்பாடு பண்ணாங்க. சாரதா ஒரு சின்ன கேஸு, கொஞ்சம் சமையல் பாத்திரங்கள், பொருட்கள் இது எல்லாத்தையுமே பேக் பண்ணினாங்க.
என்னது இது? நம்ம என்ன நாடோடிகளா ஊர் ஊரா பயணமா பண்ண போறோம்? இது எல்லாத்தையும் எதுக்கு எடுத்துக்கிட்டு வர? சிலிண்டரு, சாமான் இதெல்லாம் யாராவது எடுத்துப்பாங்களா?
உங்களுக்கு ஒன்னும் தெரியாது. ரெண்டு மூணு குழந்தைங்க இருக்காங்க. அதுங்க வெளியில சாப்பிட்டுச்சுங்கன்னா ஆரோக்கியம் என்ன ஆகுறது? அதையெல்லாம் நான் பாத்துக்கறேன். நீங்க வாயை மூடிட்டு வாங்க. ஒருவேளை நம்ம போற இடத்துல சாப்பிட சரியான சாப்பாடு கிடைக்கலன்னா அப்ப நம்ம கஷ்டப்படணும்ல, முன் ஜாகிரதை வேணும்ல, உபயோகப்படட்டும்னு எடுத்துட்டு வரேன்
அது சரி, முன்ஜாகிரதை நல்லா இருக்கு. நல்ல வேலை தான் பண்ணிருக்க.
அப்படின்னு சொல்லிட்டு பிரசாத் அங்கிருந்து போயிட்டாரு. அதுக்கப்புறமா தீர்த்த யாத்திரைக்கு எல்லாருமே தயாரானாங்க. அவங்க நிறைய ஊர்களுக்கு திரிஞ்சுகிட்டு இருந்தாங்க. தேவை ஏற்படும் போதெல்லாம் அங்கேயே உட்கார்ந்து சமைப்பாங்க. அப்ப ஒரு நாள் ஒரு ஊருக்கு போனாங்க. அவங்களோட பாஷையும் வேஷமும் இவங்களுக்கு ரொம்ப விசித்திரமா இருந்தது. அவங்களுக்கு Anamika வோட வீட்டை பார்த்து சந்தோஷமாயிடுச்சு. Anamika குடும்பம் ஒரு மரத்தடியில உட்கார்ந்து சமைக்க ஆரம்பிச்சுது. அப்ப ஒரு போலீஸ் அதிகாரி அங்க வந்து அவங்க பாஷையில, யார் நீங்க, இங்க என்ன பண்றீங்கன்னு கேட்டாரு. அந்த பாஷை புரியாத சாரதா, நாங்க மதுரையில ஒரு சின்ன கிராமம், தீர்த்த யாத்திரைக்கு கிளம்பி சாமிய பார்க்க வந்தோம். அவங்க சொன்னது அவருக்கு புரியாம போலீஸ் ஸ்டேஷனுக்கு வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டாரு. ரமேஷும் பிரசாதும் சேர்ந்து எங்கன்னு கேட்டாங்க. ஆனா அது எதுவும் புரியாத அந்த போலீஸ் அவங்கள ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போனாரு. என்னங்க இது, அப்படியே முழிச்சிட்டு இருக்கீங்க? அந்த ஆளுக்கு என்ன ஏதுன்னு தெரியாம நம்மள போலீஸ் ஸ்டேஷனுக்கு இழுத்துட்டு வந்துட்டான். உன் மாமனார பார்த்துட்டு அக்யூஸ்டுன்னு நினைச்சிட்டான் போல இருக்கு அவன், அதான் கூட்டிட்டு வந்துட்டான்.
எல்லாத்துக்கும் என்னையே குறை சொல்லு.
அங்கிருந்து எல்லாரும் கத்திக்கிட்டு இருந்தாங்க. அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்த போலீஸ்காரர் அவங்க கிட்ட சத்தம் போடாதீங்க, அமைதியா இருங்கன்னு சொன்னாரு. எனக்கு தெரிஞ்சு அவங்க அமைதியா இருன்னு சொல்றாங்கன்னு நினைக்கிறேன், கொஞ்சம் அமைதியா இருங்க அப்படின்னு குழந்தைங்க சொன்னதும் எல்லாரும் அமைதியானாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு ஹரிஷ், அம்மா எனக்கு ரொம்ப பசிக்குது. சாப்பிட இங்க என்னடா இருக்கு, கொஞ்ச நேரம் இரு, இங்க இருந்து எப்படி வெளிய போக போறோம்னு யோசிச்சுட்டு இருக்கோம்.
அவனுக்கு இங்கிலீஷும் தெரியாது போல இருக்கு. நான் பேசுற ஒண்ணு கூட அவனுக்கு புரியவே இல்ல.
நீங்க பேசுற இங்கிலீஷ் இங்கிலீஷ் தெரிஞ்சவங்களுக்கே புரியாது, பாவம் அவர் என்ன பண்ணுவாரு, அவருக்கும் புரிஞ்சிருக்காது அப்படின்னு எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது, அப்பா சண்டை போடாதீங்க, முதல்ல குழந்தைங்க பசிய போக்குங்க அப்படின்னு கேஸ் அடுப்ப ஆன் பண்ணா. பசங்களுக்கு சப்பாத்தி செஞ்சு கொடுத்தா. அத பார்த்த போலீஸ் அதிகாரி அவரோட பாஷையில, இத உங்க வீடுன்னு நினைச்சீங்களா இல்ல போலீஸ் ஸ்டேஷன் நினைச்சீங்களா? உங்க இஷ்டத்துக்கு லாக்அப்குள்ளார சமைச்செல்லாம் சாப்பிடுறீங்க. எனக்கு தெரிஞ்சு இங்க சமைக்க கூடாதுன்னு சொல்றாருன்னு நினைக்கிறேன்.
அவங்க செஞ்ச சமையல்ல கொஞ்சத்த அவங்களுக்கு கொடுத்தா நம்மள விட்டுடுவாங்கன்னு நம்பிக்கையோட சப்பாத்தியையும் கறியும் கொண்டு போய் கொடுத்தாங்க. சாப்பிடுங்கன்னு அந்த போலீஸ் அதிகாரி கிட்ட குழந்தை கொடுத்தான். அங்க அந்த சப்பாத்தியோட வாசம் அந்த போலீஸ் அதிகாரிக்கு பசி எடுக்க வச்சிருச்சு. அவரும் சாப்பிட்டாரு. அவரோட பாஷையில சாப்பாடு ரொம்ப அருமையா இருக்குன்னு சொன்னாரு. இப்படி அவங்க எல்லாரும் சமைச்சுக்கிட்டு இருந்தாங்க. அங்க இருந்த எல்லாருக்கும் கூட கொடுத்தாங்க. எல்லாரும் இது ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. இந்த மாதிரி சாப்பாடை இதுக்கு முன்னாடி சாப்பிட்டதில்லன்னு சொன்னாங்க. அதுக்குள்ள பெரிய அதிகாரி அங்க வந்தாரு. அவரோட பாஷையில திட்டினாரு. இது என்ன police station நினைச்சீங்களா இல்ல ஹோட்டல்னு நினைச்சீங்களா அப்படின்னு அங்க இருந்தவங்களெல்லாம் கத்துனாரு. இவங்க எல்லாரும் யாரு, சமைக்கிறவங்கள ஏன் புடிச்சு உள்ள போட்டிருக்கீங்கன்னு எல்லாரையும் கேட்டாரு. இவரு தான் பெரிய போலீஸ்னு நினைக்கிறேன். இங்க வந்து எல்லாரையும் திட்டிக்கிட்டு இருக்காரு. அம்மா, கொஞ்சம் அவருக்கும் சப்பாத்தி கொடு, இல்ல கத்தி கத்தி பிபி வந்து போயிட போறாரு
எனக்கு பிபி எல்லாம் வராதுடா பொடியா.
அப்படின்னு சொன்னாரு. அவருக்கு தமிழ் தெரிஞ்சதும் எல்லாரும் கப்புச்சிப்புன்னு அமைதியானாங்க.
உங்களுக்கு தமிழ் தெரியுமாங்க? நாங்க மதுரைங்க. தீர்த்த யாத்திரைக்காக அங்கிருந்து கிளம்பி வந்தோம். இங்க வந்தா இவங்க எங்கள போலீஸ் ஸ்டேஷன்ல அடைச்சிட்டாங்க. நாங்க பேசுறது அவங்களுக்கு புரியல, அவங்க பேசுறது எங்களுக்கு புரியல. சரி, உங்கள ஏன் கூட்டிட்டு வந்தாங்கன்னு நான் கேக்குறேன்.
அப்படின்னு அவங்களோட பாஷையில அவங்க கிட்ட கேட்டாரு. அதுக்கு அந்த ஆளு சிரிச்சாரு.
என்ன சார் இது? ஏன் அவர் சிரிக்கிறாரு? அவர் உங்ககிட்ட என்ன சொன்னாரு? அது கொஞ்ச நாளா இங்க இருட்டுல திருட்டுத்தனம் நடக்குது. அவங்க எல்லாரும் ஃபேமிலி மாதிரி வந்து ஏமாத்துறாங்களாம். உங்கள பார்த்து திருடங்கன்னு நினைச்சிட்டாங்க.
எங்கள பார்த்தா திருடங்க மாதிரி இருக்கா? சரியா போச்சு. நாங்க கொடுத்த சாப்பாட எல்லாரும் சாப்பிட்டாங்களே, திருடுங்க சாப்பாட சாப்பிடக்கூடாதுன்னு கவர்மெண்ட் ஆபீசருக்கு தெரியாதா?
இந்த கமகமன்னு வர்ற வாசனைய பார்த்து அவங்களுக்கு என்ன, எனக்கே வாய் ஊறுது. அதனால தான் அவங்களும் சாப்பிட்டுருக்காங்க. சரி, எனக்கு ஏதாவது இருக்கா?
அதுக்கு அவங்க கண்டிப்பா தரோம் அப்படின்னு சாப்பாடு கொடுத்தாங்க. அத அவரும் சாப்பிட்டாரு.
சாப்பாடு ரொம்ப நல்லா இருக்கு. தவறா உங்கள இங்க அழைச்சிட்டு வந்ததுக்கு உங்க எல்லார்கிட்டயும் நான் மன்னிப்பு கேட்டுக்கறேன். ஜாக்கிரதையா நீங்க வெளியில போங்க. நெனச்ச இடத்துல இந்த மாதிரி உட்கார்ந்து சமைக்காதீங்க. இந்த காலம் சரி கிடையாது. அதனால தான். தப்பா எடுத்துக்காதீங்க. இங்க அக்கம் பக்கத்துல யாருக்கும் உங்க மொழி தெரியாது. நீங்க சொல்றதும் அவங்களுக்கு புரியாது. நீங்க ரொம்ப கஷ்டப்பட வேண்டியிருக்கும். ரொம்ப thanks sir. உங்களோட ஃபோன் நம்பர கொஞ்சம் எங்களுக்கு தந்தா நல்லா இருக்கும். ஏதாவது அவசரம்னா உங்களுக்கு ஃபோன் பண்ணுவோம்.
அதுக்கு அவரு கண்டிப்பான்னு சொல்லி ஃபோன் நம்பர் கொடுத்தாரு. அவங்க எல்லாரும் அவருக்கு நன்றி சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புனாங்க. அப்போ அவங்க வெளியில வந்ததுக்கு அப்புறமா அந்த போலீஸ் அதிகாரி
இன்னொரு விஷயம் சொல்றேன். ஏதோ எங்க ஆளுங்க நல்லவங்கங்கறதால நீங்க சமைக்கிறத பார்த்துட்டு சும்மா இருந்துட்டாங்க. எல்லா இடமும் அப்படி கிடையாது. நீங்க ஏதோ முயற்சி பண்றீங்கன்னு நினைச்சு உங்கள அடிச்சாலும் அடிப்பாங்க. ஜாக்கிரதையா இருங்க.
அப்படின்னு சொன்னாரு அந்த போலீஸ். அதுக்கு அவங்க சரி சார், நாங்க ஜாக்கிரதையா இருக்கோம்னு சொல்லிட்டு போனாங்க. எல்லாரும் சேர்ந்து தீர்த்த யாத்திரைய முடிச்சிட்டு வீட்டை வந்து சேர்ந்தாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா நடந்த எல்லாத்த பத்தியும் பேசிக்கிட்டு இருந்தாங்க எல்லாரும்.
அன்னைக்கு நம்ம போலீஸ் ஸ்டேஷன்ல சமைச்சிட்டு இருக்கும்போது அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்த எல்லாரையும் பார்க்கணும், யார்ரா இவங்கங்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனா நம்மள அவங்க ஒரு வார்த்தை கூட சொல்லலல்ல அப்படின்னு எல்லாரும் பேசிக்கிட்டு சிரிச்சிட்டு இருந்தாங்க. அந்த போலீஸ் இல்லாம போயிருந்தா நம்ம நிலைமை என்ன ஆயிருக்கும்? ஒரு தடவை அவரை சாப்பிடறதுக்கு வீட்டுக்கு கூப்பிடணும்ல.
அவ்ளோ தூரத்துல இருந்து சாப்பிட இங்க வருவாரா? பேசும்போது உன் வார்த்தைகள் உன் காதுல விழுதா?
அத கேட்டுட்டு சாரதா, ஆமால, அவ்ளோ தூரத்துல இருந்து எப்படி வருவாரு அப்படின்னு சொன்னாங்க சாரதா. ஒரு 4-5 நாள் போனதுக்கு அப்புறம் ரமேஷ்க்கு ஒரு கால் வந்தது. அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்த அதிகாரி தான் ஃபோன் பண்ணாரு.
ரமேஷ், ஒரு 2 நாள்ல நான் உங்க ஊருக்கு வரப்போறேன். எனக்கு உங்க ஊருக்கு தான் ட்ரான்ஸ்ஃபர் கிடைச்சிருக்கு. எனக்கு அங்க ஹெட் குவார்ட்டர்ஸ் கொடுத்தாங்க. ஆனா அது அவ்ளோ சௌரியமா இல்ல. எனக்கு வாடகைக்கு வீடு கிடைக்குமா? கண்டிப்பா கிடைக்கும் சார். எனக்கு ஒரு நாள் டைம் கொடுங்க.
அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வாடகைக்கு வீடுக்காக ரமேஷ் தேடி அலைஞ்சான். ஒரு நல்ல வீடு கிடைச்சது. அதுக்கப்புறம் அந்த வீட்டை பத்தி போலீஸ் கிட்ட பேசுறதுக்கு ஃபோன் பண்ணினான்.
அப்படின்னா சரி, நான் குடும்பத்தோட ஷிஃப்ட் ஆகி வந்துடுறேன்.
அப்படின்னு சொல்லிட்டு குடும்பத்தோடவே ஷிஃப்ட் ஆயிட்டாரு. அவங்க வீடு மாத்துறதுக்கு அனாமிகாவும் ரமேஷும் கூட கூட இருந்து ஹெல்ப் பண்ணாங்க. இன்னைக்கு நீங்க இங்க சமைக்க வேண்டாம், ரெண்டு பேரும் எங்க வீட்டுக்கு சாப்பிட வாங்க. எப்பையில இருந்தோ நினைச்சிட்டு இருந்தோம் உங்களை சாப்பிட கூப்பிடணும்னு. ஆனா அவ்வளவு தூரத்துல இருந்து நீங்க எப்படி வருவீங்கன்னு தான் உங்களை கூப்பிடல. இப்பதான் இந்த ஊருக்கே வந்துட்டீங்கல்ல, எங்க வீட்டுக்கு நீங்க சாப்பிட வரணும் சார்.
கண்டிப்பா வரேம்மா, சந்தோஷமா இருக்கு. இந்த ஊர்ல தெரிஞ்சவங்க இருக்கிறது ரொம்ப வசதியா இருக்கு.
அப்படின்னு சொன்னாரு. ரமேஷும் அனாமிகாவும் அவங்க வீட்டுக்கு போய் நடந்ததையெல்லாம் சொன்னாங்க. எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க. அவங்க ரெண்டு பேருக்காக அனாமிகாவும் சாரதாவும் ருசியான உணவை பார்த்து பார்த்து சமைச்சுக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த அதிகாரியும் அதிகாரியோட மனைவியும் அவங்க வீட்டுக்கு வந்தாங்க. அவங்க வீட்டை பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. எங்க உங்களுக்கு ஃப்ரெண்டு இருக்காருன்னு என்கிட்ட சொல்லவே இல்லையே, இவங்கள உங்களுக்கு எவ்ளோ நல்லா தெரியும்? அத கேட்ட உடனேயே அந்த குடும்பமே பயங்கரமா சிரிச்சுது. அவங்களுக்கு எதுவுமே புரியல. எதுக்காக எல்லாரும் சிரிக்கிறீங்க?
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் நாங்க அறிமுகமானோம். அதுவும் போலீஸ் ஸ்டேஷன்ல.
அப்படின்னு நடந்த விஷயம் மொத்தத்தையும் சொன்னாரு. அத கேட்ட போலீஸ்காரோடைய மனைவியும் சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. போலீஸ் ஸ்டேஷன்லயே நீங்க எல்லாரும் சமைச்சிருக்கீங்களா? அவங்க யாரும் உங்களை எதுவும் பண்ணாம அப்படியே விட்டாங்களே, இல்லனா பெரிய பிரச்சனையா இருக்கும் தெரியுமா? அத கேட்டுட்டு Anamika, சரியான நேரத்துக்கு எங்களுக்கு உதவி செய்ய உங்க புருஷன் வந்தாரு, இல்லனா எங்க கதை அன்னைக்கு கந்தலாயிருக்கும்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. இப்படி இந்த ரெண்டு குடும்பமும் நல்ல சிநேகிதர்களானாங்க. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய். வீட்டுக்குள்ள உட்கார்ந்திருந்த சாரதா ஆச்சரியமா, என்ன கனகா நீ சொன்னது அப்படின்னு கேட்டாங்க. நிஜமாதான் சாரதா சித்தியே, என் கண்ணால பார்த்தேன். உன் மருமக அனாமிகாவுக்கு நீளமான கை இருக்கு. போன வாரம் காய்கறி வண்டி எடுத்துக்கிட்டு வீட்டு பக்கம் வந்தேன். அப்போ Anamika வீட்ல இருந்தா. காய்கறி வாங்கலையாமான்னு கேட்டேன். நீ இப்படி கேட்டதுமே என் மருமக Anamika கையே நீட்டா மாறிடுச்சா?
அது இல்ல சித்தி, நான் காய்கறிய எடுத்துக்கமான்னு சொன்னதும், ஐயோ கனகா, இப்பதான் நான் வீட்டுக்கு வந்தேன், வெளிய வர முடியாது, மறுபடியும் வீட்டு பக்கம் வா, அப்ப வாங்கிக்கிறேன்னு சொன்னுச்சு. நானும் திரும்ப திரும்ப கேட்டு பார்த்தேன். அப்போ Anamika அங்கேயும் இங்கேயும் பார்த்துட்டு அக்கம் பக்கத்துல யாரும் இல்லன்னுதும் அனாமிகாவோட கைகள் ரெண்டும் நீட்டா ஒரு கையில பணத்தையும் இன்னொரு கையில பேக்கையும் எடுத்துக்கிட்டு என்கிட்ட வந்துச்சு. அப்ப என் மருமக காய்கறிய கூடையிலையும் பணத்தை கல்லாவிலையும் போடுன்னு சொன்னாலா? ஆமா சித்தி, இவ்ளோ கரெக்டா உன்னால எப்படி சொல்ல முடிஞ்சது? அன்னைக்கு நீயும் வீட்டுக்கிட்ட தான் இருந்தியா என்ன? இல்ல கனகா, பணமும் பையும் வந்ததுன்னா இதுதானே நடக்கும், அதான் சொன்னேன். Anamika வந்ததுக்கு அப்புறமா கேளு சித்தி. என்னன்னு கேக்கறது கனகா? அத கூட நான் தான் உன்கிட்ட கேக்கணுமா சித்தி? உன் கையை எப்ப எப்பெல்லாம் நீட் ஆகும்னு கேட்டு பாரு. அவகிட்ட அப்படி என்ன மாயம் இருக்கு, மந்திரம் இருக்கு, எப்படி இப்படியெல்லாம் நடக்குதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கா. நீ பாக்கும்போதே கேட்டு இருந்திருக்க வேண்டியதானே? கேட்டனே. நீட்டு கை இருக்கிற என் மருமக Anamika உனக்கு என்ன பதில் சொன்ன அந்த நேரத்துல? மருமக சொன்னது சாதாரண பதில் இல்ல சித்தி. அவ பேர சொன்னாலோ மனசுல நினைச்சாலோ கூட என் கண்ணம் ரெண்டும் செவப்பா மாறிடுது. இப்ப கூட பாரு, அவளை பத்தி பேசுனனா, அவள மனசுல நினைச்சனா என் கண்ணத்தை கொஞ்சம் உத்து பாரேன் அப்படின்னு அவளோட கண்ணத்தை சாரதா கிட்ட காமிச்சா. அது ரெண்டும் செகப்பாயிடுச்சு. பாத்தியா சித்தி, நான் கேட்டதுக்கான பதில் இதுதான். நீ மாமியாருங்கிறதால நீ கேட்டேனா இந்த பதில் கிடைக்காதுன்னு நினைக்கிறேன். மரியாதையான பதில் கிடைச்சாலும் கிடைக்கும். நான் போயிட்டு வரேன் அப்படின்னு கனகா கிளம்பி போனா. சாரதாக்கு கொஞ்சம் பயம் வந்துருச்சு. மனசுக்குள்ளாரையே நினைச்சாங்க, இப்ப வெளிய போன மருமக வீட்டுக்கு வருவா, அவ நீட்டு கைய பத்தி கேக்கலாமா வேண்டாமா? கேட்டா உங்களுக்கு எப்படி தெரியும்னு கேப்பா. கனகா சொன்னான்னு சொன்னா அவளுக்கு கிடைச்ச பதில் எனக்கும் கிடைச்சாலும் கிடைக்கும். எதுக்கு தேவையில்லாம வாய கொடுத்து கன்னத்தை காயமாக்கிக்கணும், வாய மூடிக்கிட்டு இருந்துருவோம் அப்படின்னு சாரதா நினைச்சுக்கிட்டு வெளிய போன மருமகளுக்காக வீட்டுக்குள்ள காத்துக்கிட்டு இருந்தாங்க. நேரம் அப்படியே போயிட்டு இருந்தது. அப்போ Anamika ஆத்தங்கரையில உட்காந்துக்கிட்டு வலைய வீசிக்கிட்டு இருந்தா. இந்த தண்ணில என்னதான் இருக்கு, எதுவும் சிக்க மாட்டேங்குது. குழந்தைங்க என்னடான்னா, இன்னைக்கு மீன் குழம்பு செஞ்சு வை மாமி, லஞ்சுக்கு வீட்டுக்கு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலேயே ஸ்கூலுக்கு போச்சுங்க. ஒரு மணி நேரமா உட்காந்துருக்கேன், ஒரு தவக்கலை குட்டி கூட கிடைக்கல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது தண்ணில நிறைய மீன்கள் போய்கிட்டு இருந்தது. ஆனா அனாமிகாவோட தூண்டில்ல வலையில ஒண்ணு கூட மாட்டல. ரொம்ப புத்திசாலித்தனமா அதை தவிர்த்துட்டு போயிட்டு இருந்ததுங்க. அனாமிகாவுக்கு கோவம் வந்துச்சு. சுத்தி பார்த்தா யாருமே இல்ல. அவ்வளவுதான். Anamika கண்ணை மூடிக்கிட்டு ஏதோ ஒரு மந்திரத்தை போட்டா. அப்போ அனாமிகாவோட கைகள் நீளமா மாறி தண்ணிக்குள்ள போச்சு. தண்ணிக்குள்ள இருந்து ரெண்டு மீனை பிடிச்சிட்டு வெளியில வந்தது. அங்க இருந்த கூடையில பிடிச்ச மீன்களை போட்டான். யாரும் என்னோட கைகளை பாக்கலல்ல?
அப்படின்னு Anamika சுத்தி பார்த்தா. யாரும் அத பாக்கல அப்படின்னு நினைச்சான். ஆனா தூரத்துல ஒரு மரத்தடியில இருந்த விவசாயி ராஜையா பாத்துட்டான்.
அடடா! சாரதாம்மா மருமக ஏதோ மந்திரத்த போட்டா அவளோட கைகள் இவ்ளோ நீட்டா போய் மீன புடிக்குதே! அதிசயமா இருக்குதேடா! இத சாரதா கிட்ட போய் சொல்லியே ஆகணும். இத நான் நேரா சொன்னா அந்தம்மா நம்பாது. என்னையே அடிச்சாலும் அடிக்கும். ஃபோன்ல ரெக்கார்ட் பண்ணி கொண்டு போய் காட்டலாம்.
அப்படின்னு கொஞ்சம் கூட லேட் பண்ணாம தன்னோட செல்போனை எடுத்து எல்லாத்தையும் வீடியோ எடுத்தான். Anamika சுத்தி முத்தியும் பார்த்துட்டு தன்னோட நீண்ட கைகள் மூலமா தண்ணில மீனை பிடிச்சு கூடையில போட்டான். ராஜையா இது எல்லாத்தையும் வீடியோவா எடுத்துட்டு மெதுவா அங்கிருந்து நழுவி போனான். கொஞ்ச நேரம் கழிச்சு Anamika வோட நீண்ட கைகள் சாதா கைகளா ஆச்சு. மீன்களை பிடிச்ச கூடைய தலை மேல வச்சுக்கிட்டு நடந்து வந்தா. வீட்ல பிரசாதும் சாரதாவும் பேசிக்கிட்டு இருந்தாங்க.
உனக்கு ஏதாவது பைத்தியம் புடிச்சிடுச்சா சாரதா? நம்ம மருமக கையி நீளமாகறதாவது?
நானும் நம்பலங்க. கனகா வந்து சொன்னான். வேணும்னா மருமக கிட்ட நேரடியா கேட்க சொன்னான். கேட்டாக்கா மருமக என்ன பதில் சொல்லுவான்னு தெரியாததுனால உங்க அபிப்பிராயத்தை கேக்குறேன். சொல்லுங்க, கேக்கலாமா வேண்டாமா?
இதுல யோசிக்கிறதுக்கு என்ன இருக்கு சாரதா? மருமகளே, ஊர் மக்கள் உனக்கு நீளமான கைகள் இருக்கறதா சொல்றாங்க. அது உண்மையா உண்மையா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக கேக்கறோம் அப்படின்னு சொன்னா பதிலும் சொல்லப் போறா.
கேக்கறதுக்கு நான் உயிரோட இருப்பனா? நான் இப்படி கேட்ட உடனேயே அவ நீளமான கைகளால என்ன ரெண்டு அடி அடிச்சிட்டாள்னா அப்புறம் என் போட்டோக்கு மாலைய போட வேண்டியதுதான்
அப்படி சொல்றியா? ஒரு நிமிஷம் இரு சாரதா. போட்டோ ஸ்டுடியோல ஃபோன் போட்டு எவ்ளோ ஆகும்னு கேக்கறேன். ஒரு நல்ல போட்டோவ வேற எடுத்துக்கலாம்.
அப்படின்னு சொன்னதும் சாரதா கோபமா பார்த்தா. அப்படின்னா நான் எப்ப போவேன்னு காத்திருக்கீங்களா? உங்களுக்கு என் மேல கொஞ்சம் கூட அன்பே இல்ல.
நான் அப்படி சொல்லலையே சாரதா. என் உத்தேசம் என்னங்கறத நீ சரிவர புரிஞ்சுக்கல.
இப்ப நல்லா புரிஞ்சிருச்சுங்க அப்படின்னு சாரதா கண்ணீர் விட்டாங்க.
அதெல்லாம் இருக்கட்டும் சாரதா, நம்ம மருமக Anamika இப்ப எங்க போயிருக்கா?
மீன் பிடிக்கிறதுக்கு தண்ணி கிட்ட போயிருக்கா.
அப்படின்னா இதான் நமக்கு நல்ல அவகாசம். மருமக மீனை புடிச்சிட்டு வீட்டுக்கு வரும்போது நம்ம படுத்துக்குவோம். அப்ப மருமக அவளோட நீண்ட கைகள பயன்படுத்தி மீனை கிளீன் பண்ணானா அத நம்மளே பார்க்கலாம்ல.
புத்தி இருந்து பேசுறீங்களோ புத்தி இல்லாம இப்படி பேசுறீங்களோ எனக்கு ஒன்னும் புரியல. மீனை கிளீன் பண்றதுக்கு பெரிய கை தேவையில்ல, சின்ன கையாலேயே கிளீன் பண்ணலாம்
ஆமால்ல சாரதா?
அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளார மட்டும்
அப்பாடா, சாரதா போட்டோவ பத்தி மறந்து போயிட்டா. மருமகளோட நீண்ட கைகள பத்தி மறுபடியும் யோசிக்க ஆரம்பிச்சுட்டா.
அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது மருமக Anamika மீன்களை கொண்டு வந்து வெளியில இருந்த டேப் கிட்ட வந்தா. அத்த, கொஞ்சம் வெளியில வரீங்களா? மீனை கிளீன் பண்றதுக்கு பிரஷ், கத்தி இதையெல்லாம் கொண்டு வரீங்களா?
அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்தா. சாரதா பதில் எதுவும் சொல்லாம தோட்டத்துக்கு போனாங்க. அப்போ பிரசாத் நடுவுல வந்து,
என்ன சாரதா இது? உனக்கு புத்தி இருக்கா இல்லையா? மருமக கூப்பிட்டாங்கறதுக்காக உடனே போறியே, சொல்லு. இப்ப நீ அங்க போகாம படுத்து தூங்குற மாதிரி நடிச்சேன்னு வச்சுக்கோயேன், மருமக ஒருவேள அவளோட நீண்ட கைகள பயன்படுத்தி அதெல்லாம் எடுக்கறாளான்னு பாப்போம்.
ஆமா இல்லங்க, இத நான் யோசிக்கவே இல்ல, அப்படியே பண்ணுவோம் அப்படின்னு Anamika எவ்ளோ கூப்பிட்டும் சாரதா போகாம வாசல்லையே நின்னுக்கிட்டு வேடிக்கை பார்த்தாங்க. என்னது இது, அத்தைய இவ்ளோ கூப்பிட்டும் வரவே இல்ல, தூங்குறாங்களோ என்னமோ. இப்ப எழுந்திருச்சு அவங்க கிட்ட போயிட்டு வரணுமா? அத்தை தான் தூங்குறாங்களே, நம்ம நீண்ட கைகளை பயன்படுத்துவோம் அப்படின்னு நினைக்கும்போது Anamika வோட கைகள் நீளமா மாறுச்சு. கொஞ்சம் தூரமா இருந்த மேஜையில இருந்த கிளீன் பண்ற பிரஷ், கத்தி எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்தா. கதவு கிட்ட ஒளிஞ்சிருந்து பார்த்த சாரதாவும் பிரசாதும் அந்த காட்சிய பார்த்து ஷாக் ஆயிட்டாங்க. Anamika கைகள் சாதாரணமா ஆச்சு. சாரதா தம்பதி எதுவும் பேசாம அவங்க ரூமுக்கு வந்தாங்க. ஐயையோ, அவளோட கைகளை பாத்தீங்களா நீங்க? அவ எவ்ளோ தூரம் நினைக்கிறாளோ அவ்ளோ தூரம் போகுது. இப்படியே போனா எப்படிங்க?
சொல்றதுக்கு இதுக்கு மேல என்ன இருக்கு? இவகிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். ஏதாவது சொல்றதுக்கு முன்னாடி, ஏதாவது வேல சொல்றதுக்கு முன்னாடி ஒண்ணுக்கு ரெண்டு தடவ யோசிச்சு பாக்கணும். நீ ஜாக்கிரதையா இருக்கணும். இல்லன்னா வீட்ல யாரும் இல்லாதப்போ.
அப்படின்னு சொன்னதும் சாரதா பயந்து போயிட்டாங்க. கையெடுத்து கும்பிடுறேன், இப்படியெல்லாம் சொல்லி என்ன பயமுறுத்தாதீங்க. இதுக்கப்புறம் நான் மருமக கிட்ட நல்ல மாதிரியா இருக்கேன் அப்படின்னு சொன்னதும் பிரசாத் உள்ளுக்குள்ள சிரிச்சுக்கிட்டு இருந்தாரு. அப்போ ராஜையா வேக வேகமா சாரதா கிட்ட வந்தான்.
சாரதாம்மா, சாரதாம்மா, வெளிய வாங்க, உங்ககிட்ட ஒன்னு காட்டணும்.
அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். சாரதாவும் பிரசாதும் வெளிய வந்தாங்க. Anamika தோட்டத்துல மீனை வாஷ் பண்ணா. ராஜையாவோட சத்தத்தை கேட்டு, அத்த வந்தது யாரு? ராஜையா மருமகளே. என்னவா அவருக்கு? அவரோட புள்ளைக்கு பொண்ணு பார்க்க சொல்லிருக்காருமா. அப்படியா? ஆனா என் காதுல சாரதா அம்மா வெளியில வாங்க, உங்களுக்கு ஒன்னு காட்டணும்னு சொன்ன மாதிரி கேட்டுச்சு. அப்படி சொல்லலம்மா மருமகளே, சாரதா அம்மா உங்ககிட்ட ஒன்னு சொல்லணும்னு சொன்னான். நீ தூரமா இருக்க இல்லையா, அதான் உன் காதுல அப்படி விழுந்திருக்கு. ஆ சரிங்க அத்த, நீங்க கொஞ்சம் இப்படி வாங்களேன் அப்படின்னு Anamika சொன்னதும் வேகமா அங்கிருந்து சாரதா போனாங்க. போகும்போது கொஞ்சம் தயக்கத்தோடவே போனாங்க. அத பார்த்து பிரசாத் சிரிச்சுக்கிட்டு இருந்தாரு. மனசுக்குள்ள,
பாவம், என் சாரதாவ நெனச்சா கவலையாவும் இருக்கு, ஒரே சிரிப்பாவும் இருக்கு.
அப்படின்னு ராஜையாவோட பேசிக்கிட்டு இருந்தாரு பிரசாத். Anamika கிட்ட வந்த சாரதா பயந்துகிட்டே மருமகளை பார்த்து பேசுனாங்க. சொல்லு மருமகளே. அத்த, அந்த ராஜையாவோட மாமா பேசிக்கிட்டோம், இந்த மீனை வாஷ் பண்றதுல கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. ஐயோ மருமகளே, நானே இதை சுத்தம் பண்ணி நானே என் கையால குழம்பு வச்சு பேரம்பேத்திங்களுக்கு குடுக்கறேன். நீ மீன் பிடிச்சதுல டயர்டாயிருப்ப, போய் ரெஸ்ட் எடுத்துக்கம்மா அப்படின்னு சாரதா அன்பா சொன்னதும் Anamika மனசுக்குள்ளார, கதவு கிட்ட நின்னுக்கிட்டு என் கைகளை பார்த்து பயந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். இனிமே என் அத்தைக்கு பயம், எனக்கு ஜாலியோ ஜாலி அப்படின்னு சந்தோஷப்பட்டு தன்னோட ரூமுக்கு போனா. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய்.